குழந்தை இனிது வளர்கின்றது. அந்த குழந்தைக்கு மூவாண்டு நிறைவு பெறுகிறது. அங்கே தெய்வ சேக்கிழார் சொல்லுகிறார், நாவாண்ட பல கலையும் நாமகளும் நலஞ்சிறப்ப பூவாண்ட திருமகளும் புண்ணியமும் பொலிவு எய்த சேவாண்ட கொடியவர்த்தம் சிரபுரத்தி சிறுவருக்கு மூவாண்டில் உலவு ஈய நிகழ்ந்ததனை மொழிகின்றேன். சேக்கிழார் வாக்கு தேனா தித்திக்கு. நாவாண்ட பல கலையும் நாமகளும் நலஞ்சிறப்ப. நம்முடைய உடம்பிலே பல பல உறுப்பிருந்தாலும் நாக்கு சிறந்தது. நாவினாலே பேசுவதனால தான் நமக்கெல்லாம் உயர்திணைன்னு பேர். மற்ற விலங்குகளுக்கு பேசுகிற நாக்கு இல்லாமையினாலே வாயில்லாத பிராணி. ஆகவே நா முக்கியமானது. அந்த நாவாண்ட பல கலையும் நாமகளும் நலஞ்சிறப்ப பூவாண்ட திருமகளும் புண்ணியமும் பொலிவு எய்த. சேனா எருது, சிவபெருமானுக்கு ரிஷப கொடி. சேவாண்ட கொடியவர்த்தம் சிரபுரத்தி சிறுவருக்கு மூவாண்டில் உலவு ஈய நிகழ்ந்ததனை மொழிகின்றேன். அன்றைக்கு பிள்ளையார் அவதரித்த நன்னாள். வீட்டிலே தோரணங்கள் கட்டி பூமாலைகளை தொங்க விட்டு சிறப்பாக இந்த பிறந்த நாள் விழா கொண்டாடு. தந்தையார் சிவபாதையர் ஆலயத்தில் உள்ள பிரமபுரம் இந்த தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்ய புறப்பட்டு, அப்பா நானும் வருவேன்னு குழந்தை தொடர்ந்து குழந்தையை அழவிட வேண்டாம் என்று தோளிலே வைத்து கொண்டு சுவாமி கோயிலுக்கும் அம்பிகை கோயிலுக்கு இடையில் உள்ள பிரம்ம தீர்த்த கரையிலே குழந்தையை விட்டுவிட்டு ஸ்நானம் வடக்கு நோக்கி செய்யணும். ஒரு சிறிய துண்டை உடுத்தி கொண்டு குளிக்கணும். உடுத்தலால் நீராடார் என்பது ஆச்சாரக்கோள். வடக்கே சிவபெருமான் இருப்பதனாலே வடக்கு நோக்கி ஸ்நானம் பண்ண வேண்டும். அந்த குளத்திலே மூழ்கி கொண்டு அவர் அகமர்ஷன மந்திரம் சொல்லுகிறார். அகம்னா பாவம், மர்ஷனம்னா கெடுத்து. பாவத்தை கெடுக்கின்ற மந்திரங்களை சொல்லுகின்றார் தந்தையார். தந்தையார் தண்ணீரிலே மறைந்தவுடனே அந்த குழந்தை அழத் தொடங்கியது.
கண்மலர்கள் நீர் ததும்ப கை மலர்களால் பிசைந்து, கண்மலர்கள் நீர் ததும்ப கை மலர்களால் பிசைந்து, வண்ண மலர் செங்கனிவாய் மணி அதரம் புடை துடிப்ப எண்ணறிய கலைகளும் மற்ற எவ்வுயிரும் குதூகலிப்ப புண்ணிய கன்று அனையவர் தாம் அழுது அருளினார். பொறுமி அழுது அருளினார். அழுதார்னு இல்லை, அழுது அருளினார். சில பேர் சிரிப்பார்கள், நம்முடைய குடும்பம் அழிந்து போகும். அப்படி வருவான், சும்மா நீங்க நில்லுங்க நான் பார்த்துக்கிறேன். 7 லட்சம் துறை. அந்த பெருமானார் அழுதார், உலகம் வாழ்ந்து. அதை எப்படி சொன்னார் சேக்கிழார் பெருமான்? இதுபோல கவி 5 கண்டத்திலும் கிடையாது. கண்மலர்கள் நீர் ததும்ப, மலரிலே தேன் துளிப்பது போலே சுவாமிகள் கண்களில் இருந்து அழுகை நீர் வந்து, கண்மலர்கள் நீர் ததும்ப கை மலர்களால் பிசைந்து, வண்ண மலர் செங்கனிவாய் மணி அதரம் புடை துடிப்ப எண்ணறிய கலைகளும் மற்ற எவ்வுயிரும் குதூகலிப்ப புண்ணிய கன்று அனையவர் தாம் பொறுமி அழுது அருளி. அந்த அழுகை கொஞ்சம் அதிகமாகிவிட்டது. அருணகிரியார் சொன்னார், அழுகின்ற பேரு எனக்கு வர வேண்டும் சுவாமி. முருக சடாட்சர சரவண கார்த்திகை முலைநுகர் பார்த்திவ என்று பாடி மொழிகுழரா தொழுது அழுது அழுது ஆட்படும் முழுதுமல்லா பொருள் தந்திடாயோ என்று பாடு. இறைவனை எண்ணுகிற போது கண்ணீர் மல்கி உள்ளம் குழைந்து உருக வேண்டும். ஆகவே அந்த ஞான குழந்தை கீழே நோக்கி அழவில்லை, மேல் நோக்கி அழுகிறது. அங்கே தோணிபுரத்து ஆண்டவனுடைய சிகரம் தெரிகின்றது. மெய்மேல் கண்ணீர் பனிப்ப வேறெங்கும் பார்த்து அழுவார், தம்மேலை சார்பு உணர்ந்தோ சாரும் பிள்ளமை தானோ. அப்பா குளத்திலே மறைந்தார், குளத்தை பார்த்து அழவில்லை, கோபுரத்தை பார்த்து அழுகு.
செம்மேனி வெண்ணீற்றார். சிவபெருமான் பவள நிறம், குனித்த புருவமும் கொவ்வைச் செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மீன் செக்கச்செவேல் இருப்பார் ஆண்டவர். அந்த சிவந்த மேனியிலே வெந்நீர், செம்மேனி வெண்ணீற்றார் திருத்தோணி சிகரம் பார்த்து அம்மே அப்பா, அம்மே அப்பா, அம்மே அப்பா என்று அழைத்தருளி அழுது அருளே. கண்ணீர் பெருகி உள்ளம் உருகி அந்த தோணிபுரத்தின் சிகரத்தை பார்த்து அந்த ஞான குழந்தை அழுது. அம்மையும் அப்பனும் விடையின் கண்ணாக காட்சி கொடுத்தார். பரமேஸ்வரனும் பார்வதி தேவி உன் குழந்தை அழுகிறது, பால் கொடு. சிலர் தோன்றலாம், ஞானசம்பந்தர் அழுதவுடனே பார்வதி பரமேஸ்வரர் வந்தார்களே, எங்க வீட்டு குழந்தை அழுதா வருவார், நம்ம வீட்டு குழந்தை அழுதாலும் சுவாமி வருவார், ஆனா குழந்தையை நாம் மாதவம் செய்து பெற்றிருக்கோம். அது தவத்தாலே பிறந்த ஞான கொழுந்து. உமாதேவியார் அந்த சிவஞான பாலை தங்க கிண்ணத்தில் ஏற்றி குழந்தை கையில கொடுத்தார். அந்த குழந்தை அந்த பாலை ஒரு பகுதி உண்டது, ஒரு பகுதி கிண்ணத்திலே இருக்கு. அந்த பாலை உண்டவுடனே அந்த குழந்தைக்கு என்ன ஆயிற்று? சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உணர்வறிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் அந்நிலையில். அது ஞானப்பால் அந்த குழந்தைக்கு இரண்டு ஞானங்கள் தோன்றின. ஒன்று புத்தகங்களை படிப்பதனாலே வரும், ஒன்று அனுபவத்தால் வரும். புத்தகத்தால வருகிற ஞானம் அபர ஞானம், அனுபவத்தால வருவது பரஞானம். அந்த ஞானப்பால் குடித்த அந்த வினாடியிலே அந்த குழந்தைக்கு அபரஞானம் பரஞானம் என்ற இரண்டு ஞானங்களும் விளைந்தது. உவமையிலா கலைஞானம் உணர்வறிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார்.